அமாவாசை என்பது இந்துக்களுடைய மிக முக்கியமான விரத நாளாக சொல்லப்படுது. அமாவாசை திதி என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெற வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்றவற்றிலிருந்து நம்மளால் விடுபட முடியுங்க. அமாவாசை நாள் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் அதை தவிர இந்த நாளுக்கு வேறு என்ன சிறப்புகள் இருக்கிறது, இதை ஏன் முக்கியமான நாளாக நம்ம சொல்கிறோம், அமாவாசை நாள் நல்ல நாளா கெட்ட நாளா என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிற. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா, உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருந்து கொண்டு இருக்குதா, திருமண வரன் நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய்கொண்டு இருக்குதா, தீராத கடன் பிரச்சனையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா, இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாள் என்பது சுப காரியங்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்தப்படுவதில்லைங்க. இது முன்னோர்களை வழிபடுவதற்கும் மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் உரிய நாளாக இந்த நாளானது சொல்லப்படுது. அதனால தான் இந்த நாளில் எந்த ஒரு சுப காரியங்களும் செய்வதில்லை அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தென்பகுதியில் இது போன்ற நம்பிக்கை நிறையவே இருக்குதுங்க. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாருமே சொல்வது கிடையாதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைந்த அமாவாசை நாளில் கடை திறப்பாங்க. புதிய வாகனங்கள் வாங்குவது, புதிய பத்திரப்பதிவு செய்வது போன்ற புதிய தொடக்கம் மற்றும் பெருக்கத்திற்கான காரியங்களை செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இப்படி இரண்டு வேறு நம்பிக்கைகள் இருக்குதுங்க. பழக்கங்கள் உள்ளதால் அமாவாசை நாள் கெட்ட நாளா நல்ல நாளா என்ற கேள்வி நிறைய பேருக்கு எழுந்திருக்குதுங்க. இப்படி அமாவாசை பற்றி பல சந்தேகங்கள் கேள்விகள் இருப்பவங்களுக்கு அமாவாசை விரதம் பற்றியும் பல அறியாத பல தகவல்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருமாங்க. அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக சொல்லப்படுதுங்க. தங்களுடைய தலைமுறைகளை சூட்சம முறையில் கண்காணிப்பாங்களாம். அவர்களுடைய வாரிசுகளான நாம் செய்யக்கூடிய காரியங்களை கரிசனத்தோடு நம்முடைய முன்னோர்கள் பார்ப்பாங்க, அதை ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் பிதுர் தேவதைகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்வது அமாவாசை நாளில் புதிய காரியங்களை தொடங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நல்லதே நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் நல்ல காரியங்களை செய்வதனால எந்த ஒரு தீங்குமே ஏற்படாதாமாங்க. முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய நாள் என்பதனால அந்த நாள் அமாவாசை நாள் நல்ல நாளாகவே சொல்லப்படுது. அமாவாசை அன்னைக்கு உலகத்தை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால ஒரு காந்த சக்தியானது ஏற்படுதுங்க. அமாவாசை அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும் அப்படின்னு விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்குது.
அமாவாசை அன்னைக்கு விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக அமாவாசை நாள் அப்படிங்கிறது ஒரு நிறைந்த நாள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமாவாசையில் மோதிரம் செய்து போடுவதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியக்கலையும் சந்திரக்கலையும் சேருவதால் சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண்ணானது பலப்படுது அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபத்தை ஆரம்பிப்பாங்களாமாங்க. கடலில் நீராடி அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்களை போக்குவாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே அமாவாசை நாள் அன்னைக்கு ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுங்க. அநேக குரு பூஜைகள், அதிஷ்டான பூஜைகள் அமாவாசை நாளில் தான் நடத்தப்படுவது வழக்கமாகும். சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இறந்த ஆவிகள் சந்திரனுடைய ஒளிக்கற்றையில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை புசிக்குமாங்க. அதுதான் அதற்கு உணவு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அமாவாசை நாளில் சந்திரனுடைய ஒளிக்கற்ற ஆவிகளுக்கு கிடையாதான். அதனால தான் ஆவிகள் உணவுக்கு திண்டாடக்கூடிய சூழ்நிலைகளை உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பசி தாங்க முடியாமல் ரத்தம் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு வருமாங்களாங்க. அப்போது தான் நம்ம யாராவது நினைக்கிறாங்களா, நமக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க, படையல் போடுகிறாங்களா அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் பார்ப்பாங்களாம். அமாவாசை நாளில் நம்மளால் முடிஞ்ச 2 பேர்த்துக்காவது நம்ம அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஒவ்வொரு அமாவாசை நாளிலையும் உங்களால் எந்த அளவுக்கு உணவை அன்னதானமாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்கலாங்க. நீங்கள் பசு, காகம், நாய், பூனை மற்றும் ஜீவராசிகளுக்கு கூட நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாங்க. அன்றைய நாளில் 2 பேருக்காவது அன்னதானம் கொடுப்பது நம்முடைய முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அமாவாசை நாளில் பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் போன்றவற்றை செய்வது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. முடியாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. வீட்டிலையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். மேலுமே அமாவாசை நாளில் தலையில் எண்ணெய் தடவக்கூடாதுங்க. புண்ணிய தலங்களில் நீங்கள் கடலில் நீராட வேணும். இல்லைன்னா நதியில் போய் நீங்கள் நீராடுவது நன்மையை கொடுக்குங்க. அமாவாசை நாளில் காலை சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து கடல்லிருந்து எடுத்துகிட்டு வரப்பட்ட தண்ணீரை வீட்டில் தீர்த்தமாகவும் நீங்கள் தெளிக்கலாங்க. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் தொடர்பில்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகளில் அமாவாசை நாளில் தங்கி அவற்றினுடைய சாரத்தை சாப்பிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு மட்டும் மரம், செடி, கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாளில் அன்னதானம் செய்ய முடியாதவங்க தை, ஆடி, புரட்டாசி, மாசி அமாவாசையில் அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மாசி அமாவாசையில் அன்னதானம் கொடுத்தோம்னா 12 ஆண்டுகள் அன்னதானம் கொடுத்த புண்ணிய பலனானது நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் செய்யாத தோஷமானது நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. எல்லா உயிர்களுக்கும் அன்னம் கொடுப்பவள் அன்னபூர்ணி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க.
ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வஸ்தா தேவி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. நம்ம ஆவிகளை நினைத்து கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை மற்றும் யாகத்தில் போடக்கூடிய அவுதிகளை ஸ்வஸ்தா தேவி தான் சம்மந்தப்பட்ட ஆவிகளிடம் சேர்ப்பாங்களாம். நகரங்களில் இருக்கக்கூடியவங்க அமாவாசை நாளில் அவங்களால முடிஞ்சிச்சுன்னா ஏழை எளியோர்களுக்கு இல்லைன்னா ஆதரவற்றவங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாங்க. மற்ற தானங்கள் தருவது அவரவர் வசதியை பொறுத்ததாகுங்க. அன்னதானம் கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லியாகவோ நீங்கள் எது வேணும்னாலும் வாங்கி கொடுக்கலாங்க. ஆனால் எள்ளு சட்னி இல்லைன்னா எள்ளுருண்டையை கண்டிப்பாக அமாவாசை நாளில் அன்னதானமாக கொடுக்க முடியாதுங்க. இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா தீராத பாவமானது வந்து சேருங்க. முன்னோர்களுடைய சாபத்துக்கு நாம் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கக்கூடியவங்க ஒரு பசுமாட்டுக்கு 9 மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழங்களை அமாவாசை நாளில் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய ஒவ்வொருவரும் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. மாசி மாத அமாவாசையை பால்குண அமாவாசை அப்படின்னு அழைப்பாங்க. பால்குண அமாவாசை அப்படிங்கிறது பால்குண மாதத்தின் நிறைவு நாள் என்றும் சொல்லப்படுதுங்க. இது பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கான நாளாகவும் சொல்லப்படுது. மாசி மாத அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபட்டு தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் புனித நீராடி வழிபட்டோம் அப்படின்னா துன்பங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற புனித நதிகளில் நீராடுவதால் மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்களுடைய பாவங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாசி மாத அமாவாசை பிப்ரவரி 17ஆம் தேதி அன்னைக்கு வர இருக்குதுங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களுடைய ஆசையானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நம்ம தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி மற்றும் தானியங்களை மாசி மாத அமாவாசை நாளில் தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பொருட்களை அமாவாசை நாளில் பசியோடு இருக்கக்கூடியவங்க ஏழை எளியோர்களுக்கு தானமாக கொடுப்பதனால நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாவானது சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி அடையுமாங்க. இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் உடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் எள் ரொம்பவே எள் முக்கியமான பொருளாக சொல்லப்படுதுங்க. இதை மாசி மாத அமாவாசை நாளில் தானமாக கொடுத்தோன்னா நம்முடைய குடும்பத்தில் அமைதியும் செல்வ வளமும் நிறையும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. அதே போல் மாசி மாத அமாவாசை நாளில் தேவைப்படக்கூடியவங்களுக்கோ பிராமணர்களுக்கோ உணவு மற்றும் பழங்களை நம்ம தானமாக கொடுக்கலாங்க. இது மிக உயர்ந்த புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னதானம் தானங்களில் சிறந்த தானம் அப்படிங்கிறதுனால நம்முடைய முன்னோர்களுடைய ஆசையும் செல்வ வளமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பழங்கள் ஆரோக்கியம் செழிப்பின் அடையாளமாகவும் சொல்லப்படுது. அதே போல் இந்த பால்குண அமாவாசை நாளில் உடை மற்றும் சமையல் பாத்திரங்களை நம்ம தானமாக கொடுக்கலாங்க. அமாவாசை நாளில் புதுசாக வாங்கிய ஆடைகளை தானமாக கொடுப்பது மிக புண்ணியமானதாக சொல்லப்படுதுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா மறக்காமல் எந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தீங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.